உன்னை மேதையாக்கும், ரத்தம் உன்னை மேதையாக்கும், ரத்தம் உன்னை வேட்டையாடும், ரத்தம் உன்னை ஊறு போடும். நாலு காலு வாழை ஏற்றி சூளை வைத்த செங்கல் போல உனக்குள்ளே தீயை வைத்து ஓட்டுமே. ரத்த சரித்திரம், ரத்த சரித்திரம்.
தியாகியாரை புகழ்ந்த அண்ணா. 1957ஆம் ஆண்டு முதுகுளத்தூர் கலவரத்தின் போது தியாகி இம்மானுவேல் சேகரன் படுகொலை செய்யப்பட்ட பின்பு அக்டோபர் 30ஆம் தேதி நடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசிய பொழுது திரு இம்மானுவேல் படுகொலை செய்யப்பட்டதை பற்றி இங்கு பேசினார்கள். உண்மையிலேயே அவர் அப்பகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கே ஒரு பெரிய தியாகம் செய்திருக்கிறார். திரு இம்மானுவேல் ராமநாதபுரத்து மண்ணிலே மறைந்த மாவீரன் மட்டுமல்ல, உலகமே புகழும் ஒரு வீரனாகவே அவரை கருத வேண்டும். நாட்டில் ஒற்றுமைக்காக பாடுபட்டு தன்னையே பலியாக்கிக் கொண்ட ஒரு தியாகியை இழந்தோம். அவர் பெயர் இந்நாட்டு சரித்திரத்திலே பொறிக்கப்பட வேண்டியது என்று சட்டசபையில் தியாகி இமானுவேல் சேகரனார் பற்றி பேசிய அண்ணாதுரை. இம்மானுவேல் சேகரனார் என்னும் சமூக நீதி போராளியின் 100வது பிறந்த நாள் திருவிழா, நூற்றாண்டு விழா. தியாகியாரின் தியாகத்தை போற்றுவோம்.